விதிகள் எப்படி இருக்குது அங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருமே சமம். அங்க எந்த பாகுபாடும் கிடையாது, எந்த மதமும் கிடையாது, எந்த ஜாதியும் கிடையாது. அந்த ஆன்மாக்கள்ல ஆண் பெண் என்ற எதுவுமே கிடையாது. ஆன்மாவுக்கு ஆண் ஆன்மா பெண் ஆன்மான்லாம் கிடையாது. ஒரு ஆன்மா என்னவா வேணாலும் பிறக்கலாம், ஆணாவும் பிறக்கலாம் பெண்ணாவும் பிறக்கலாம். அதெல்லாம் அவங்கவங்களுடைய முடிவு. சரிங்களா? அனைவரும் சமம் அங்க. இறை ஆற்றல் அப்படின்றது ஒன்னே ஒண்ணுதான். இறைவன் அப்படிங்கிறது ஒரே ஒரு சக்தி தான் அங்க இருக்குது. செயலுக்கான ஒவ்வொரு ஆன்மாக்களும் தங்களுடைய செயலுக்கான விளைவுகளை அவங்க அனுபவிச்சாகணும். அவ்வளவுதான் அதுல உள்ள இது. வேற எந்த பாகுபாடும் அங்க கிடையாது. எல்லாருமே இறைவனுடைய ஒரு துகள் தான். சரிங்களா? அப்படிதான் அங்க ஆன்ம உலகத்துல இருக்குது. ரொம்ப சுதந்திரமா நீங்க போகலாம். யாரும் உங்க யாரையும் கஷ்டப்படுத்துறது இல்ல. அந்த ஆன்மாக்களுக்கு தகுந்த பலன்களை அவங்க அனுபவிப்பாங்க. நீங்க அவங்களே தேர்ந்தெடுத்துக்குவாங்க. போகும்போது இந்த இந்த புவி வாழ்க்கையை முடிச்சு வர்றப்ப ஆஹ் வந்தாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஆன்ம உலகத்துக்குள்ள போறப்ப ஓ இவ்வளவு பண்ணியிருக்காப்பா, நீ வந்து ரெண்டாவது தளத்துக்கு போ, இல்ல நீ மூணாவது தளத்துக்கு போ அப்படின்ற அந்த ஆஹ் பதில் வந்து அவங்களுக்கு கிடைச்சிரும். அது கிடைச்ச உடனே அவங்க அதுக்கு போயிடுவாங்க. போக மாட்டேன் அப்படின்னு சொல்றவங்களும் இருப்பாங்க. அந்த மாதிரி ஆன்மாக்களும் இருக்கிறாங்க. நான் போக மாட்டேன்னு சொல்ற முடிவும் இருக்கு. போகாம எங்க இருப்பீங்க? இங்கேயும் வர முடியாது, உடம்பு இல்லை, உடம்பே முடிச்சாச்சு. அப்ப அவங்க இடையிலே அரூபமா இருந்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இந்த விஷயங்கள் தான் இந்த ஆன்மாக்களுக்குள்ள நடக்கிற விஷயம். இந்த ஆன்ம உலகத்தில் உள்ள விதிகள் அப்படிங்கிறது அங்க உள்ள கடவுளுடைய விதிகள் ரொம்ப கச்சிதமா இருக்குது, கரெக்டா இருக்குது, நியாயமா இருக்குது. அங்க எந்த பாகுபாடும் இல்லை. இங்க இருக்கிற மாதிரி எல்லாம் இந்த பூமியில இருக்கிற மாதிரி எல்லாம் எதுவுமே நம்மளா வகுத்துக்கிட்ட அந்த விதிகள், இதெல்லாம் நாமளா வகுத்துக்கிட்ட விதிகள். ஒவ்வொருத்தரும் இங்க வந்து வரி செலுத்துறோம், அது பண்றோம், வயசு வலிமையில் அதிகமானவன் அப்படின்னு நம்ம வச்சிருக்கிறோம். இதெல்லாம் இந்த இந்த ஆன்மா வந்து தன் எந்தெந்த இடத்துல இருந்து வந்துச்சோ, தான் வந்து என்னத்துக்காக வந்துச்சோ அதையெல்லாம் மறந்துட்டு அது பாட்டுல ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்குது. சரிங்களா? அதுக்கான விளைவுகளை அதை செஞ்சு, அது என்ன பண்ணுதோ அதுக்கான விளைவுகளை அதை அனுபவிச்சாகும். இங்க நிறைய காசு பணத்தோட ஒரு ஆள் இருக்கலாம், நிறைய அதிகாரத்தோட ஒரு ஆள் இருக்கலாம். அவர் வந்து அங்க அதிகாரத்துல ஏற்கனவே பல பிறவிகளை அதிகாரத்திலான ஆஹ் வீணா போன ஒரு ஆளா, அந்த அதிகாரம் தன்மை அன்பு தன்மை வந்து ரொம்ப இல்லாம அதிகாரம் செலுத்தக்கூடிய ஒரு இதுல வந்து நல்லா வரணுங்கிறதுக்காக அவருக்கு அதிகாரம் அதிகமா கொடுக்கப்பட்டிருக்கும். அதுல அவர் பாஸ் ஆகுறாருன்னு பார்த்தா அவர் தவறா பயன்படுத்தினாரு அப்படின்னா அவர் ஃபெயில் ஆயிட்டாருன்னு அர்த்தம். அப்ப திரும்பவும் ஒரு பல பிறவிகள் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒருத்தர் நிறைய செல்வ வளம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த செல்வ வளத்தை சரியா பயன்படுத்துறாரா அப்படின்னு பாக்குறாங்க. அந்த செல்வ வளத்தை தவறா பயன்படுத்தினாருன்னா அவ்வளவுதான், அவர் தவறான செயல்களுக்கு பயன்படுத்துறாரு. ஒருத்தருக்கு ரொம்ப ஏழ்மையா கொடுக்கப்பட்டிருக்கும். ஏன் ஏழ்மையா கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, ஏழ்மையா இதுல யாரும் கொடுக்கல, அவங்கவுங்க எடுத்துட்டு வந்தது. ஏன் ஏழ்மையை எடுத்துட்டு வந்திருக்காங்க அப்படின்னா, அதன் மூலியமா நான் சீக்கிரமா முன்னேறணுங்கிறதுக்காக வந்திருக்காங்க. இங்க வந்து அந்த ஏழ்மையை காரணம் காட்டி இன்னும் மோசமா போறாங்களா, இல்ல நல்லபடியா வளர்றாங்களா, அதுதான் அங்க உள்ள ஆஹ் அவங்களுக்கான டாபிக்கே அதுதான். சரிங்களா? அப்ப அந்த மாதிரி வந்து அங்க வந்து எல்லாமே செலக்ட் பண்ணிட்டு வர்றாங்க. இப்ப இந்த ஆகாய பதிவு.